உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களை நீர்கொழும்பு Katuwapitiya புதிய செபஸ்தியார் தேவாலயத்தில் இன்று முற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்ததுடன் பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையும் இதன்போது பிரசன்னமாக இருந்தார்.
පුළුවන් තරම් උත්සාහ කරා අපිට කවුද මේක කළේ කියන එක දැනගන්නට විනිවිද පෙනෙන පරීක්ෂණයක් පවත්වන්න.
வெளிப்படை தன்மையுடன் கூடிய விசாரணைகளூடாக இதனை யார் செய்தார்கள் என்பதை அறிவதற்கு அன்று முதல் நாம் இயன்றளவு முயற்சித்தோம்.
මොකද කාරණා කටයුතු ජනාධිපති කොමිසමෙන් සහ විජිත් මලල්ගොඩ කොමිටියෙන්ද පාර්ලිමේන්තු තේරීම් කාරක සභාවෙන්ද නිගමන කීපයක් දීලා තිබුණා.
இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழு, விஜித் மலல்கொட குழு மற்றும் பாராளுமன்ற தெரிவுக்குழு சில தீர்மானங்களை எடுத்திருந்தன.
නමුත් ඒ ඔක්කොම වල තිබුණේ වගකීම පැහැර හැරීමේ චෝදනා.
எனினும் அனைவரும் பொறுப்பை தவறவிட்டமை தொடர்பிலான குற்றச்சாட்டையே முன்வைத்தனர்.
නමුත් මේ වැඩේ කළේ කවුද කියන එක, මේකට අවශ්‍ය පුපුරන ද්‍රව්‍ය අරන් දුන්නේ කවුද, මේක සංවිධානය කළේ කවුද, මේ කට්ටියට අනුබල දුන්නේ කවුද කියන එක, ඒක පුපුරවා ගන්න අනුබල දුන්නේ කවුද කියන එක කිසි දෙයක් ඒගොල්ලෝ සොයාගත්තේ නැහැ.
எனினும் இதனை செய்தவர் யார்? இதற்கு தேவையான வெடிபொருட்களை பெற்றுக் கொடுத்தவர் யார்? இதற்கு திட்டம் தீட்டியவர் யார்? இதற்கு உடந்தையாக செயற்பட்டவர்கள் யார்? தற்கொலை செய்து கொள்வதற்கு உடந்தையாக செயற்பட்டவர்கள் யார் என்பதை அவர்கள் கண்டறியவில்லை.
අපිට දැනගන්න මේ ජනතාවට දැනගන්න ලැබුණේ අයිස්බර්ග් එකේ උඩ කෑල්ල විතරයි අපිට පෙනෙන්නේ.
ஐஸ்பர்க்கின் மேல் பகுதியை மாத்திரமே காண முடிந்தது. எனினும் கீழ்ப்பகுதியில் பெரிதாக ஒன்று இருப்பதை போன்று எம்மிடமிருந்து மறைத்தனர்.
නමුත් යට ලොකු දෙයක් තියෙනවා වගේ අපිට ඒක වසන් කරනු ලැබුවා.
பல வருடங்களாக பல்வேறு தலைவர்களிடம் நாம் வேண்டுகோள் விடுத்தோம்.
ඉතින් අවුරුදු ගණනාවක් තිස්සේ අපි රටේ නායකයන්ගෙන් ඉල්ලීම් කළා.
இறுதியில் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கும் செல்ல நேரிட்டது.
අන්තිමේදී අපිට ජෙනීවා පවා යන්න සිද්ධ වුණා මානව හිමිකම් කොමිටුවට ජාත්‍යන්තර.
எனினும் எமக்கு எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை. நாம் நிர்கதியானோம்.
නමුත් අපිට කිසිම විසඳුමක් ලැබුණේ නෑ.
எமக்கு ஏன் இவ்வாறு செய்தனர்? நாம் அவர்களுக்கு எதிராக என்ன செய்தோம் என இந்த மக்கள் குழப்பத்தில் உள்ளனர்.
අපි නන්නත්තර වුණා. මේ අයගේ හිතේ පැහැරවන ප්‍රශ්නය තමයි ඇයි අපිට මෙහෙම කළේ?
அந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்பதாலேயே நாம் இம்முறை உங்கள் மீது நம்பிக்கை வைத்தோம்.
අපි මොනවද එයාලට විරුද්ධව මෙදා අපි ඔබතුමා ගැන විශ්වාසය තැබුවේ.
දැනට අවුරුදු 5කට වඩා වැඩි කාලයක්.
ගත වෙලා තිබෙනවා.
5 வருடங்களுக்கு மேலாகியுள்ளன.
අපි එවැනි ඛේදවාචකයක් කිසිසේත්ම කාලයේ නිල්වලාවට යටපත් වෙලා ඒක මකා දමන්න ඉඩ දෙන්නේ පසුගියදා අපි මහජන ආරක්ෂාව පිළිබඳ අමාත්‍යාංශ ලේකම්තුමාට උපදෙස් දුන්නා.
நாம் இத்தகைய ஒரு பேரழிவு எந்த வகையிலும் மண்ணுக்குள் புதையுண்டு செல்ல இடமளிக்க மாட்டோம். நான் அண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் ஆலோசனை வழங்கினேன். முன்கூட்டிய ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரங்களை திரட்டக்கூடாது.
අපි මේ පරීක්ෂණය කළ යුතු වන්නේ පූර්ව නිගමනයක ඉඳගෙන ඒ නිගමනය තහවුරු කරගැනීම සඳහා සාක්ෂි කරගන්න ඕනේ.
நாம் திறந்த மனதோடு என்ன நடந்தது, இதில் மறைமுக நிகழ்ச்சி நிரல் உள்ளதா என்பது தொடர்பிலான சிக்கலற்ற விசாரணையை நடத்த வேண்டும் என நான் ஆலோசனை வழங்கினேன்.
අපි ඉතාමත් විවෘත මනසකින් මේ සිද්ධ වුණේ කුමක්ද, මේ පිටුපස හැරවුණු න්‍යාය පත්‍රයක් තිබෙනවාද කියලා ඉතාමත් නිවැරදි පරීක්ෂණයක් කරන්න කියලා මම යෝජනා කළා.
பல காரணங்கள் உள்ளன. நாட்டில் அரசியல் மாற்றம் ஒன்றுக்காக இந்த தாக்குதல் நடந்ததா என்ற சந்தேகம் சமூகத்தில் உள்ளது.
හේතු කීපයක් තියෙනවා.
சமூகத்தில் அது தொடர்பில் பேசப்படுகிறது.
පළමු එක තමයි සමාජයේ සාකච්ඡාවට භාජනය තිබෙන අපේ රටේ දේශපාලන වෙනසක් සඳහා මෙවැනි ප්‍රහාරයක් සිද්ධ වුණාද කියන සැකය සමාජය තුළ තිබෙනවා.
அரசியல் நோக்கம் ஒன்றுக்காக எமது நாட்டில் நூற்றுக்கணக்கான மக்களை படுகொலை செய்ய முடியுமாயின் அது மிகப்பெரிய அழிவாகும். ஆகவே முதலில் எமது நாட்டின் அரசியல் அத்தகைய அழிவுக்கு வித்திடும் நிலையில் இருக்குமாயின் அதனை சமூகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும்.
අපේ රටේ මිනිසුන් සිය ගණනක් ඝාතනය කරන්න පුළුවන් නම් දේශපාලන අරමුණක් එය ඛේදවාචකයක්.
அடுத்தது, சமூகத்தில் மற்றுமொரு கருத்து நிலவுகிறது.
ඒ නිසා පළමු එක තමයි අපේ රටේ දේශපාලනය එවැනි විනාශකාරී අන්තයක නම් තිබෙන්නේ ඒක සමාජයට එළියට.
அதாவது ஏதேனும் தாக்குதல், ஏதேனும் சதித்திட்டம் இருக்குமாயின் அதனை தடுப்பதற்கு நிறுவப்பட்டுள்ள அரசு பொறிமுறை இந்த தாக்குதலுடன் தொடர்பு பட்டுள்ளதா என்ற சந்தேகம் நிலவுகின்றது.
දෙක, තවත් සාකච්ඡාවක් තිබෙනවා සමාජයේ. මේ පරීක්ෂණයෙන් ඒ කියන්නේ අපේ රටට යම් ප්‍රහාරයක් යම් මන්ත්‍රණයක් සිදු වෙනවා නම් ඒ වැළැක්වීම සඳහා තිබෙන රාජ්‍ය යාන්ත්‍රණය මේ ප්‍රහාරයන්ට සම්බන්ධ වී තියෙනවා දැයි කියලා සැකයක්.
நாட்டில் ஏதேனும் ஒரு தாக்குதல் மக்களின் பாதுகாப்புக்காக உள்ள பொறிமுறை அந்த பாதுகாப்பு சீர்குலையும் வகையில் செயற்பட்டிருந்தால் எமது நாடு எப்போதும் பாதுகாப்பற்றதாகிவிடும். இப்போதும் பாதுகாப்பற்றது. தடுக்க வேண்டியவர்கள் தாக்குதலின் பங்காளிகளாக மாறுவார்களாயின் அது மிகவும் பயங்கரமான நிலைமையாகும்.
රටකට යම් ප්‍රහාරයක් ජනතාවගේ ආරක්ෂාව පිළිබඳ තිබෙන යාන්ත්‍රණය ඒ ආරක්ෂාව වැළැක්වීම සඳහා මේ කටයුතු කරනවා නම් අපේ රට හැම වෙලාවම ආරක්ෂිතයි.
ஆகவே அதனை அந்த பக்கத்தில் பார்த்தாலும் இந்த பக்கத்தில் பார்த்தாலும் கட்டாயமாக என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்த வேண்டும்.
දැනුත් අනාරක්ෂිතයි. ඒක වැළැක්විය
மூன்றாவது 274 பேர் உயிரிழந்தனர். மேலும் அதிகளவிலானவர்கள் காயமடைந்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் தமது உறவினர்களுக்கு, தமது பிள்ளைகளுக்கு, தனது கணவருக்கு, தமது இதயத்தில் உள்ளவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என நினைக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலும் இந்த விசாரணையை நாம் நியாயமாக முன்னெடுக்க வேண்டியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எமது சமூகத்தில் குறிப்பிடத்தக்களவு பிளவை ஏற்படுத்தியது என நான் நினைக்கின்றேன். ஒருவருக்கொருவரிடையே அவநம்பிக்கை ஏற்படுத்தி குரோதத்துடன் நோக்கும் சமூகம் உருவானது. அதற்காகவும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன், உங்களது பாதுகாப்பும் எனது பாதுகாப்பும் ஒன்றாகும். முதலாவதாக நாம் ஒரு ஆட்சியை உருவாக்கியுள்ளோம். நாட்டின் பிரஜைகளது நோக்கமும் எனது நோக்கமும் ஒன்றாக இருக்கும் வகையில் அது உருவாக்கப்பட்டுள்ளது. ஆகவே நீங்கள் எதிர்பார்க்கும் நீதி தொடர்பிலான பிரச்சனையை கட்டாயமாக தீர்த்து நீதியை பெற்றுக் கொடுப்பது எனது எதிர்பார்ப்பாகும். நாம் அதனை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளோம். விரைவில் விசாரணைகளை நடத்துவதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். நீங்கள் எம்மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்கள் என்றால் இந்த பிரச்சனையின் போது நாம் நீதியை உறுதிப்படுத்துவோம். மீண்டும் இத்தகைய ஒரு பேரழிவு நாட்டில் ஏற்படாதிருப்பதற்கான விசாரணை அனுபவம் எமது நாட்டுக்கு தேவை. அதனை நான் உங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றேன்.
පරීක්ෂණයක් අත්දැකීමක් අපේ රටට අවශ්‍යයි. ඒ පිළිබඳව ඔබට සහතික.
வருகை தந்திருந்தவர்களுக்கு ஜனாதிபதியிடம் கேள்வி எழுப்புவதற்கான சந்தர்ப்பமும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது.
මං එච්චරයි බලාපොරොත්තු වෙන්නේ, කිසි වෙන වෙන්නේ මගේ ලොකු පුතයි
எனது மகன், பெரிய மகன், பெரிய மகனின் 2 பிள்ளைகள், ஒரு மகள் மாத்திரமே இருந்தார். அவரது 3 பிள்ளைகள், அவர்கள் அனைவரையும் இழந்து தற்போது தனியாகவே வாழ்கின்றேன். நியாயத்தை பெற்றுக் கொடுக்குமாறு மாத்திரமே ஜனாதிபதியிடம் நான் கோரிக்கை விடுக்கின்றேன்.
ඉෂ්ට කරලා දෙන්නයි කියලා මම මේ ජනාධිපතිතුමනි.
අම්මා කියපු එක ඇත්ත.
அம்மா, நீங்கள் கூறியது உண்மை. தனிப்பட்ட ரீதியில் எடுத்துக்கொண்டாலும் எவ்வித காரணத்தையும் அறியாமல் உயிரிழக்கும் வேதனையை நானும் அனுபவித்திருக்கின்றேன். காரணம் ஒன்று இல்லாமல் எமக்கு நெருங்கிய ஒருவரை ஏதேனும் ஒரு குழு கொலை செய்யும் பட்சத்தில் தினமும் எமது நெஞ்சு வலிக்கும். அதனை நாம் அனுபவித்துள்ளோம். உங்களைப் போன்றே நாமும் அந்த வேதனையை அனுபவித்துள்ளோம். எனவே இதற்கான நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதை விட்டுக் கொடுக்க முடியாத பொறுப்பாகவே பார்க்கின்றோம்.
යුක්තිය ඉටු කිරීම අපිට අත්හරින්න බැරි වගකීමක් ලෙස අපි සලකනවා.
ශානි අබේසේකර මහත්මයා, රවි සෙනවිරත්න මහත්මයා.
புலனாய்வு பிரிவினர் தம்மை தவறாக வழிநடத்தியதாக ஷானி அபேசேகரவும் ரவி செனவிரத்னவும் தெரிவித்தனர். அவ்வாறாயின் விசாரணை நடத்தும் தரப்பினரையும் தவறாக வழிநடத்தியிருப்பார்களாயின் இன்றும் அவ்வாறு நடைபெறாது என நீங்கள் வழங்கும் உறுதி என்ன?
ඔබතුමාගේ සහතිකය මොකද්ද?
ඒ ක්‍රියාවලිය යනකොට අපිට එළිදරව් වෙනවා නම්
விசாரணை நடத்தப்படும் சந்தர்ப்பத்தில் இந்த அதிகாரிக்கு இதனோடு தொடர்பு இருக்கின்றது என அறிந்து கொள்ளும் பட்சத்தில் எந்த பாகுபாடும் இன்றி அவரை வேறு ஒரு பக்கத்தில் வைப்பதற்கு நாம் பின்னிற்கப் போவதில்லை. எனினும் தற்போதுள்ள அனைத்தையும் மற்றைய புறத்தில் வைக்கவுள்ளதாகவும் நான் கூறவில்லை. ஒரு சாராருக்கு மாத்திரம் நன்மை ஏற்படுத்துவது நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நிகராக அமையாது. ஏனையோருக்கும் நன்மையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே சந்தேகம் கொள்ள வேண்டாம். அந்த வேலை திட்டத்தை நாம் விஸ்தரித்துள்ளோம்.
අපි ඒ වැඩසටහන දියත් කරමින් තිබෙනවා.
එදා ප්‍රහාරය වෙනවා කියලා නොදැන හිටියේ මේ
அன்று தாக்குதல் நடத்தப்பட உள்ளதாக தேவாலயத்துக்கு வருகை தந்த நாம் மாத்திரமே அறிந்திருக்கவில்லை. அந்த தாக்குதலை தடுப்பதற்கு அன்று பல வழிகள் இருந்தன. உங்களால் எனக்கு தண்டனை வழங்க முடியுமா? அரசியல்வாதிகளால் தொடக்கூட முடியாத நீதித்துறை சுதந்திரத்தை உருவாக்குங்கள். அன்று எமது நாட்டின் தூய்மையற்ற அரசியல் முடிவுக்கு கொண்டு வரப்படும்.
ඇති කරන්න. එදාට මේ රටේ මේ ජරා ජීර්ණ දේශපාලනය නැති වෙයි.
ප්‍රභූ ආරක්ෂක සේවයට මේක වාර්තා වෙලා තිබුණා.
பிரமுகர்களுக்கான பாதுகாப்பு பிரிவினர் இதனை அறிந்திருந்தனர். பாதுகாப்பு பிரிவினர் இது தொடர்பில் பிரமுகர்களுக்கு அறிவித்தார்களா என்பது எனக்கு தெரியாது. எனினும் பிரமுகர்களுக்கான பாதுகாப்பு பிரிவினர் இதனை அறிந்திருந்தனர். உங்களுக்கு ஒரு விடயம் தெரியுமா? நானும் எனது கட்சியின் உறுப்பினர்களும் பிரமுகர்களுக்கான பாதுகாப்பை எப்போதும் பெற்றதில்லை. அதனை நினைவிற்கொள்ளுங்கள். எனவே பிரமுகர்களுக்கான பாதுகாப்பை பெற்றிருந்தவர்கள் மாத்திரமே அதனை அறிந்திருக்க முடியும். எனவே நாம் எப்போதும் பிரமுகர்களுக்கான பாதுகாப்பை பெறவில்லை. ஒரு உயிர் பறிபோகும் பட்சத்தில் அந்த உயிரை மீட்டுக் கொடுப்பதை அதற்கான நீதியாக அமையும். அது ஒரு புதிய விடயம் அல்ல. அந்த வாழ்வை மீண்டும் பெற்றுக் கொடுக்க முடியாது என்பதையும் நாம் அறிவோம். இதுவே யதார்த்தம். எனவே நீதி என்றால் என்ன? அவ்வாறான பேரழிவுக்கு வித்திட்டவர்களை சட்டத்திற்கு முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பதே நீதியாக அமையும். மீண்டும் அவ்வாறானதொரு பேரழிவு ஏற்படாமல் தடுப்பதே நீதியாக அமையும். எனவே ஒரு உயிருக்கு மற்றுமொரு உயிரை பெற்றுக் கொடுப்பது நியாயமாக அமையாது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த கட்டமைப்பு வீழ்ச்சி அடைவதற்கு அரசியலே வித்திட்டிருக்குமாயின் அந்த அமைப்பை சீர் செய்வதும் அரசியலாகவே அமையும். அரசியலின் காரணமாக கட்டமைப்பு வீழ்ச்சி அடைந்துள்ளதாக சிலர் நினைக்கின்றனர். எனினும் அந்த கட்டமைப்பை அரசியலின்றி கட்டமைக்க முடியாது. ஒட்டுமொத்த கட்டமைப்பின் வீழ்ச்சியின் தோற்றமே அரசியலை மையமாக கொண்டுள்ளது. எனவே அரசியலின் மூலமாகவே இந்த கட்டமைப்பை மாற்றியமைக்க முடியும்.
මත. එහෙමනම් මේ සමස්ත පද්ධතියේ වෙනස් කිරීම තිබෙන්නේ දේශපාලනය මත.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் உயிரிழந்தோரின் நினைவாக குறித்த பிரதேசத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு ஜனாதிபதியால் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.